சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 34. லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தி ஆகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள். அவளை ஏவியனான ஏமோரின் குமாரனும் அத்தேசத்தின் பிரபுவுமாகிய சீகேம் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய் அவளோடு சயனித்து அவளை தீட்டுப்படுத்தினான். அவனுடைய மனம் யாக்கோபின் குமாரத்தி ஆகிய தீனாள் மேல் பற்றுதலாயிருந்தது. அவன் அந்த பெண்ணை நேசித்து அந்த பெண்ணின் மனதுக்கு இன்பமாய் பேசினான். சீகேம் தன் தகப்பனாகிய ஏமோரை நோக்கி, இந்த பெண்ணை எனக்கு கொள்ள வேண்டும் என்று சொன்னான். தன் குமாரத்தி ஆகிய தீனாளை அவன் தீட்டுப்படுத்தினதை யாக்கோபு கேள்விப்பட்டபோது அவன் குமாரர் அவனுடைய மந்தையினிடத்தில் வெளியிலே இருந்தார்கள். அவர்கள் வருமளவும் யாக்கோபு பேசாமல் இருந்தான். அத்தருணத்திலே சீகேமின் தகப்பனாகிய ஏமோர் புறப்பட்டு யாக்கோபுடைய பேசும்படி அவனிடத்தில் வந்தான். யாக்கோபின் குமாரர் இந்த செய்தியை கேட்டவுடனே வெளியிலிருந்து வந்தார்கள். அவன் யாக்கோபின் குமாரத்தியோடே சயனித்து செய்யத்தகாத மதிகேட்ட காரியத்தை இஸ்ரவேலிலே செய்ததினாலே அந்த மனிதர் மனம் கொதித்து மிகவும் கோபம் கொண்டார்கள். ஏமோர் அவர்களோட பேசி, என் குமாரனாகிய சீகேமின் மனது உங்கள் குமாரத்தின் மேல் பற்றுதலாயிருக்கிறது. அவளை அவனுக்கு மனைவியாக கொடுங்கள். நீங்கள் எங்களோட சம்பந்தம் கலந்து உங்கள் குமாரத்திகளை எங்களுக்கு கொடுத்து எங்கள் குமாரத்திகளை உங்களுக்கு கொண்டு எங்களோட வாசம் பண்ணுங்கள். தேசம் உங்கள் முன்பாக இருக்கிறது. இதிலே குடியிருந்து வியாபாரம் பண்ணி பொருள் சம்பாதித்து அதை கையாண்டு கொண்டிருங்கள் என்றார். சீகேமும் அவன் தகப்பனையும் அவள் சகோதரரையும் நோக்கி, உங்கள் கண்களின் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும். நீங்கள் என்னிடத்திலே எதை கேட்டாலும் தருகிறேன். பரிசமும் வெகுமதியும் நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் உங்களுக்கு உங்கள் சொற்படி தருகிறேன். அந்த பெண்ணை மாத்திரம் எனக்கு மனைவியாக கொடுக்க வேண்டும் என்றாள். அப்பொழுது யாக்கோபின் குமாரர் தங்கள் சகோதரராகிய சீகேமும் அவள் தகப்பனையும் அவள் சகோதரரையும் நோக்கி, உங்கள் கண்களின் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும். நீங்கள் என்னிடத்தில் எதை கேட்டாலும் தருகிறேன். பரிசமும் வெகுமதியும் நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் உங்கள் சொற்படி தருகிறேன். அந்த பெண்ணை மாத்திரம் எனக்கு மனைவியாக கொடுக்க வேண்டும் என்றான். அப்பொழுது யாக்கோபின் குமாரர் தங்கள் சகோதரியாகிய தீனாளை சீகேம் என்பவன் தீட்டுப்படுத்தபடினால் அவனுக்கும் அவன் தகப்பனாகிய ஏமோருக்கும் வஞ்சகமான மறுமொழியாக, விருத்த சேதனமில்லாத புருஷனுக்கு நாங்கள் எங்கள் சகோதரியை கொடுக்கலாகாது, அது எங்களுக்கு நிந்தையாயிருக்கும். நீங்களும் உங்களுக்குள்ளிருக்கும் ஆண் மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டு எங்களை போலாவீர்களானால் நாங்கள் சம்மதித்து உங்களுக்கு எங்கள் குமாரத்திகளை கொடுத்து உங்கள் குமாரத்திகளை எங்களுக்கு கொண்டு உங்களோட குடியிருந்து ஏக ஜனமாயிருப்போம். விருத்த சேதனம் பண்ணி கொள்வதற்கு எங்கள் சொல் கேளாமற் போவீர்களானால் நாங்கள் எங்கள் குமாரத்தை அழைத்து கொண்டு போய்விடுவோம் என்று சொன்னார்கள். அவருடைய வார்த்தைகள் ஏமோருக்கும் ஏமோரின் குமாரனாகிய சீகேமுக்கும் நலமாய் தோன்றின. அந்த வாலிபன் யாக்கோபுடைய குமாரத்தின் மேல் பிரியம் வைத்திருந்தபடியால் அந்த காரியத்தை செய்ய அவன் தாமதம் பண்ணவில்லை. அவன் தன் தகப்பன் வீட்டார் அனைவருக்குள்ளும் மேன்மையுள்ளவனாயிருந்தான். ஏமோரும் அவன் குமாரன் சீகேமும் தங்கள் பட்டணத்தின் வாசலில் வந்து தங்கள் பட்டணத்து மனிதரோட பேசி, இந்த மனிதர் நம்மோட சமாதானமாய் இருக்கிறார்கள், ஆகையால் அவர்கள் இந்த தேசத்தில் வாசம் பண்ணி இதிலே வியாபாரம் பண்ணட்டும். அவர்களும் வாசம் பண்ணுகிறதற்கு தேசம் விஸ்தாரமாய் இருக்கிறது. அவர்களுடைய குமாரத்திகளை நமக்கு மனைவியாக கொண்டு நம்முடைய குமாரத்திகளை அவர்களுக்கு கொடுப்போம். அந்த மனிதர் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களா இருக்கிறது போல நம்மில் உள்ள ஆண் மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டால் அவர்கள் ஏக ஜனமாக நம்மோட வாசம் பண்ண சம்மதிப்பார்கள். அவருடைய ஆடு மாடுகள், ஆஸ்திகள், மிருக ஜீவன்கள் எல்லாம் நம்மை சேரும் அல்லவா? அவர்களுக்கு சம்மதிப்போமேனால் அவர்கள் நம்மோட வாசம் பண்ணுவார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஏமோரின் பட்டணத்து வாசலில் புறப்பட்டு வரும் அனைவரும் அவன் சொல்லையும் அவன் குமாரனாகிய சீகேமின் சொல்லையும் கேட்டு அவனுடைய பட்டணத்து வாசலில் புறப்பட்டு வரும் ஆண் மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள். மூன்றாம் நாளில் அவளுக்கு நோவெடுத்து கொண்டபோது யாக்கோபின் குமாரரும் தீனாளின் சகோதரருமான சிமியோன், லேவி என்ற இவ்விரண்டு பேரும் தன் தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு துணிகரமாய் பட்டணத்தின் மேல் பாய்ந்து ஆண்மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். ஏமோரையும் அவன் குமாரன் சீகேமையும் பட்டய கருக்கிலே கொன்று சீகேமின் வீட்டிலிருந்த தீனாளை அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். மேலும் யாக்கோபின் குமாரர் வெட்டுண்டவர்களிடத்தில் வந்து தங்கள் சகோதரியை அவர்கள் தீட்டுப்படுத்தினதற்காக பட்டணத்தை கொள்ளையிட்டு அவருடைய ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் பட்டணத்திலும் வயல்வெளியிலும் இருந்தவைகள் யாவையும் அவருடைய எல்லா தட்டு முட்டுகளையும் எடுத்துக்கொண்டு அவருடைய எல்லா குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சிறைபிடித்து வீட்டிலிருந்த எல்லாவற்றையும் கொள்ளையிட்டார்கள்.
அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெர்ஷியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள். நான் கொஞ்ச ஜனம் உள்ளவன். அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டங்கூடி நானும் என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே என்றான். அதற்கு அவர்கள், எங்கள் சகோதரியை அவர்கள் ஒரு வேசியைப் போல நடத்தலாமா என்றார்கள். ஆதியாகமம் 34வது அதிகாரத்திலிருந்து நாம் சில ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக, யாக்கோபின் மகள் தீனாள் பெண்களை பார்க்க புறப்பட்டாள் என்று பார்க்கிறோம். ஒருவேளை அவள் தனியாக போயிருக்கக்கூடும். விதமான இந்த சமுதாய சீர்கேட்டின் மத்தியில் ஒரு பெண்ணானவள் தனியாய் போகிறது சரியல்ல. இன்று மாத்திரமல்ல, அன்றைக்கும் கூட ஒழுக்கம் என்பது எவ்வளவு குறைந்த நிலையில் இருக்கிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக, அவள் போன இடத்தில் அங்கு அவள் இவ்விதமாக கற்பழிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். ஒரு பொல்லாத சமுதாயத்தில் ஒரு பாதுகாப்பற்ற சூழலை நாம் பார்க்கிறோம். தெய்வ பயமற்ற மக்கள் மத்தியில் பெண் பிள்ளைகளை வைத்திருக்கிறவர்கள் எவ்வளவு ஜாக்கிரதையாக அவர்களை கர்த்தருக்கேற்ற பயத்திலும் ஞானத்திலும் வளர்க்க வேண்டியது அவசியம் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். இதன் நிமித்தமாக இரு குடும்பங்களுக்கும் அங்கு தர்மசங்கடமான ஒரு சூழ்நிலை வருகிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக, யாக்கோபின் மகன்கள் சீமோன், லேவி இங்கு சீகேம் செய்த இந்த பாவச் செயலுக்காக பழி வாங்குகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த பழி வாங்குதல் என்பது அவர்கள் ஒரு தேவன் உடன்படிக்கைக்கென்று நியமித்த இந்த விருத்த சேதனத்தின் மூலமாக செய்கிற வழிமுறை சரியானது அல்ல. இதை ஒரு அழிவின் காரியத்திற்காக அவர்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. தேவன் உடன்படிக்கைக்கென்று கொடுத்த ஒரு நல்ல ஒரு காரியத்தை அவர்கள் அழிவுக்கென்று உபயோகப்படுத்துவது மிகவும் சரியான ஒரு காரியமாக அல்ல.
இந்த காரியத்தில் யாக்கோபின் பொறுப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்க வேண்டும் அல்லது லேயாளின் பொறுப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். இருவரும் இந்த காரியத்தில் யாக்கோபு அமைதியாக இருந்தான் என்று பார்க்கிறோம். இது ஒரு சூழ்நிலை பெற்றோர்களுடைய பொறுப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை ஜெபத்தோடும் பாதுகாப்புக்குரிய ஞானத்தோடும் வளர்ப்பது அவசியமாக இருக்கிறது. அடுத்ததாக சீகேமும் அங்கே அவனுடைய தகப்பனாரும் இந்த ஒரு பாவ செயலுக்கு தங்களுடைய சொந்த மக்கள் ஊராரை ஒத்துக்கொள்ளும்படியான ஒரு காரியத்துக்குள்ளாய் கொண்டு வருகிற வேளையில் சிமியோனும் லேவியும் இந்த ஒரு மனிதன் செய்த பாவத்துக்காக அந்த முழு ஊரையே அழிக்கிறதை பார்க்கிறோம். இது எந்த அளவுக்கு சரி என்பதை குறித்து நாம் சொல்ல முடியாது. ஆனால் கூட கர்த்தர் சகலத்தையும் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக இங்கு சிமியோனும் லேவியும் நீதியை நிலைநிறுத்தும்படியாக அந்த இடத்தில் செய்த காரியமாக அதை நாம் எண்ண முடியாது. அது நிச்சயமாக ஒரு பழிவாங்குதலின் கொடூரமாகவே காணப்படுவதை பார்க்கிறோம். கடைசியாக நாம் பார்ப்பது என்னவென்றால், இந்த விதமான காரியங்கள் பல குழப்பங்களின் மத்தியிலும் தேவனுடைய ஞானமும் அவருடைய திட்டமும் தொடர்ந்து செயல்படுகிறதில் இவைகளெல்லாம் உள்ளடக்கியதாக நாம் பார்க்கிறோம். இது தேவனுடைய ஞானம். தேவன் சர்வ ஞானம் உள்ளவர், அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறவர். அது மாத்திரமல்ல, தேவன் தொடர்ந்து யாக்கோபோடு செய்த அந்த உடன்படிக்கையின் அந்த காரியத்தை நிமித்தமாக ஆதியாகமம் 35வது அதிகாரத்தில் யாக்கோபை தேவன் பெத்தேலுக்கு செல்லும்படியாக அழைக்கிறதை பார்க்கிறோம். நான் இவ்விதமான ஒரு குழப்பமான சூழ்நிலை மத்தியிலும் ஒரு புதிய ஆரம்பத்தை தேவன் கட்டளையிடுகிறார். அதனாலே வாழ்க்கையில் எவ்வளோ மோசமான ஒரு திருப்பம் இருந்தாலும் கூட தேவன் சர்வத்தையும் ஆளுகை செய்கிறவர், ஞானத்தோடு செயல்படுகிறவர், அவர் தம்முடைய உடன்படிக்கையை மாற்றுகிறவர் அல்ல, அவர் நிச்சயமாக நிறைவேற்றுகிறவர் என்பதை இதன் மூலமாக நாம் பார்க்கிறோம். 4 தினத்தில் இன்னொரு அதிகாரத்தோடு கூட நான் உங்களை சந்திக்கும்படியாக இருக்கிறேன். நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.